நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட சேஷாத்ரி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். அண்மையில் டெல்லிக்கு போயிட்டு வந்தார் ஒரு நண்பர் அலுவல் நிமித்தமா. புகைவண்டி ரயில்ல போகும்போது எங்க பார்த்தாலும் வறட்சி, வெயில் அடிக்கிறது கூட ஒரே மாதிரி. தென்னகத்தின் கோடியில் ஆரம்பிச்சு நாட்டின் தலைநகரம் வரை கிட்டத்தட்ட வெயிலின் தாக்கம் ஒரு இடத்து போலவே இருந்தது எல்லா இடத்துலையும். நம்ம தமிழ்நாட்டில் நமது விவசாயிகள் ஒரு தப்பை செய்கிறாங்க. அதை வடநாட்டு விவசாயிகள் கூட ஒரே மாதிரி செய்கிறாங்க. ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. குறைஞ்சபட்சம் இதுலையாவது நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோங்கிறத காட்டுவதற்காக இந்த தப்பை எல்லாரும் சேர்ந்து செய்கிறாங்களான்னு தெரியல. அது என்ன தவறுன்னு தெரிஞ்சிக்க ஆர்வம் காட்டுவீங்க. இதில் போய் சேஷாத்ரி ஐயாவை சோதனை செய்யக்கூடாது. கரும்பு அறுவடை செய்த உடனே அந்த சோகைகளை தீ வச்சு கொளுத்துறாங்க நம்ம ஆட்கள் சில பேர். இன்னமும் சர்க்கரை ஆலையினர் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவங்க சொல்றத சொல்லட்டும், எங்க கஷ்டம் எங்களுக்கு தான்னு காரணங்களை சொல்லி வாயை மூடிடுறாங்க நம்ம அன்பர்கள். ஏற்கனவே புவி வெப்பமயமாகி என்னென்னவோ சிரமங்களை அனுபவிக்கிறோம். இதுல சோகைகளை தீ வச்சு கொளுத்தி அந்த பூமி தாயை இன்னும் கொடுமைப்படுத்தணுமா? இந்த தீ வச்சு கொளுத்துறது இப்போ நெல் வயலுக்கும் பரவி இருக்கு. நெல் அறுவடை மிஷின் மூலம் செய்யப்படுதா? அந்த வைக்கோலை சேகரம் செய்யறது கொஞ்சம் சிரமம்தான். ஆனால் அதுக்கும் இப்போ ஒரு மிஷின் வந்துருச்சு. தூள் தூளாக வயலில் கிடக்கிற வைக்கோலை அப்படியே சேர்த்து சுருட்டி கட்டி கொடுக்குற மிஷின் வந்துருச்சு. இது போல சில பல விவசாயிகள் வைக்கோலை பக்கத்தில் சுருட்டி கட்டி வச்சிருக்காங்க. மாடுகளுக்கு தீவனமாக பயன்படுத்துகிறாங்க அல்லது வைக்கோலையும் வித்துடுறாங்க. ஆனால் தென்னாட்டிலிருந்து வடநாடு வரைக்கும் பெரும்பாலான விவசாயிகள் இன்னும் நெருப்பு வச்சு எரிக்கிறத பழக்கமாக வச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன ஓர் ஒற்றுமை! இந்த மாதிரி அறுவடை வயல்களில் கழிவுகளுக்கு தீ வச்சு கொளுத்துறது நமக்கு நாமே தீ வச்சு எரிச்சுக்கிறதுக்கு சமம்ங்கிறத எப்போ உணரப்போகிறோம்? கொஞ்சம் சிந்திச்சு இது போன்ற வேண்டாத செயல்களை செய்யக்கூடாது. எதையும் செய்யறதுக்கு முன்னால ஒரு முறை சிந்திக்கணும். சிந்திச்சு செயல்பட்டா வெற்றி என்ற எமர்சனின் பொன்மொழியை நினைவுல வச்சுக்கணும். விவசாய தொழில் என்பது இன்னைக்கு ஒரு போராட்டம் ஆயிடுச்சு. போராட்டத்திலையும் ஒரு இன்பம் உண்டு. மார்க்ஸ் அவர்களின் கருத்து இது. வாழ்க்கையில எல்லாத்தையும் சந்தேகப்படக்கூடாது. ஆனால் ஒரு முறை சந்தேகப்படுறதுல தவறில்லை. அன்பில் சிறந்த தவம் இல்லை. எனவே கட்டாயம் அன்பு காட்டுங்கள்னு முண்டாசு கவிஞர் பாரதி சொல்லியிருக்கான். சேஷாதிரி சார், உங்களுக்கு போய் பாரதியார், எமர்சன், மார்க்ஸ் சிந்தனையை பற்றி கடுதாசியில் எழுதுகிறோம் பாருங்க. ஆனால் இதுலேயும் ஒரு உட்கருத்து இருக்குது. உங்களுக்கு கடுதாசியில் எழுதுனா ஊருக்கே எழுதுன மாதிரி. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.